Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five eight five D I Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் எண்பத்தி நாலு சைப்பர் ஒன்றுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு model, owner single owner. Insurance மற்றும் டேக்ஸ் வந்து லைவில் தாங்க வந்திருக்கு. ஆர்சி கையில் தாங்க வச்சுருக்காங்க. மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டோல் கிளச் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. புதிய கிளச் பிளேட்டுங்க மற்றும் இன்ஜின் ஆயிலும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. க்ரௌன் ஆயிலும் வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. பெயிண்ட் டச்சப்பெல்லாம் எதுவுமே வந்து இல்லை. வண்டியுடைய விலை நான்கு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல்ல தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five eight five D I Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.